மேன்மைக்கோள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய தினம் மலையக உறவுகள் சமூக அமைப்பினுடைய எழுபத்தி எட்டாவது வேலை திட்டத்தினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமிதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொள்கின்றோம். இன்றைய தினம் பார்த்தோமானால் வறுமை கோட்டின் கீழே வாழ்கின்ற ஒரு வறிய குடும்பத்திற்கான வைத்திய செலவாணிக்காக மலையக உறவுகள் சமூக அமைப்பின் ஒரு சிறு தொகையானது அன்பளிப்பாக இவர்கள் கைகளுக்கு கொண்டு செல்லப்பட காத்திருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த மலையக உறவுகள் சமூக அமைப்பினுடைய எழுபத்தி எட்டாவது வேலை திட்டமாக இருந்தாலும் இந்த மலையக உறவுகள் சமூக அமைப்பானது ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு வருடங்கள் பூர்த்தியான நிலையிலே இந்த இரண்டு வருடம் பூர்த்தியானது கோலாகலமாக கொண்டாடப்படவிட்டாலும் சாதாரண முறையிலும் எளிமையான முறையிலும் கொண்டாடப்பட்டு பட்டு கொண்டு இருக்கின்றது என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. அதே போன்று எங்கெல்லாம் தேவைகள் இருக்கின்றதோ அந்த இடத்தினை தேடி பார்த்து தேடி சென்று அந்த இடத்திற்கு தேவையான வகையிலே இவர்கள் இவர்களுடைய வேலை திட்டத்தை செய்து கொண்டு வருகின்றார்கள். அதனூடாக இன்றைய தினம் பயன்பெற காத்திருக்கின்ற இந்த வறிய கோட்டு வறிய குடும்பத்திற்கும் எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று இன்றைய தினம் இந்த வேலை திட்டமானது மலையக உறவுகள் சமூக நல அமைப்பினுடைய எழுபத்தி எட்டாவது வேலை திட்டமானது அந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவத்துக்குரிய செல்வகுமாரி அம்மையாருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த பிறந்த தினத்தை கொண்டாடும் முகமாக இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு புண்ணிய கர்ம காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் இந்த மலையக உறவுகள் சமூக நல அமைப்பானது. அந்த வகையிலே இந்த அமைப்பினுடைய செல்வகுமாரி அம்மையாருடைய இந்த பிறந்த தினமானது அவருக்கே தெரியாமல் மலையக உறவுகள் சமூக நல அமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு மலையக உறவுகள் சமூக நல அமைப்பு ஒட்டுமொத்தமான உறவுகளுடைய நிதி பங்களிப்பிலே இன்றைய தினம் இவர்களுக்கான வைத்திய செலவாணியும் இவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டமும் இன்று மலர்ந்திருக்கின்ற இந்த அகவை தினத்தோடு செல்வகுமார் அம்மையா அம்மையாருடைய எதிர்வருகின்ற காலங்கள் சுபிட்சகரமான காலங்களாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரம்பொருளான இறைவனிடத்தில் வேண்டிக் கொண்டு எதிர்வருகின்ற காலங்கள் மலையக உறவுகள் சமூக அமைப்பிற்கும் நல்லதொரு காலமாக அமைய வேண்டும், எழுச்சி பெற வேண்டும். இந்த மலையக உறவுகள் சமூக அமைப்பானது இன்னும் எத்தனையோ சேவைகள் செய்வதற்கான முனைப்போடு காத்திருக்கின்றார்கள். அந்த முனைப்புக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் மலையக உறவுகள் சமூக அமைப்பிற்கும் இந்த வேலை திட்டத்துக்கான நிதி பங்களிப்பை வழங்கிய மலையக உறவுகள் சமூக அமைப்பின் அனைத்து உறவுகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் இன்றைய தினம் பிறந்த தினத்தை கொண்டாடுகிற செல்வகுமாரி அம்மையாருக்கு எங்களது மனப்பூர்வமான பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Kumari Akka. Happy birthday to you.